வணக்கம். இன்றைய வீடியோவில் நம்ம வீட்டு ரோஜா செடிகளுக்கும் மற்றும் பூச்செடிகளுக்கும் ஒரு ஆர்கானிக் உரம் தாங்க கொடுக்க போகிறோம். எப்போவுமே கெமிக்கல் உரங்களை மட்டுமே பயன்படுத்தினா மண்ணில் பாதிப்பு ஏற்படும், அதாவது அதனுடைய வளம் குறையும். அடிக்கடி நாம் ஆர்கானிக் உரமும் கெமிக்கல் உரமும் மாற்றி மாற்றி கொடுக்கலாம். அந்த வகையில் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இப்போ நீங்கள் பார்க்குற பன்னீர் ரோஜாவுக்கும் மற்ற ரோஜா செடிகளுக்கும் நாம் ஆர்கானிக் உரம் கொடுத்துடலாம். இப்போ இருக்கிற மொட்டெல்லாம் நல்லா முழுமையாக பூக்கவும் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நாம் இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம். இந்த ஆர்கானிக் உரத்தால் செடியில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். நமக்கு எப்போவுமே துளிர்களும் மொட்டுக்களும் வந்தால் தான் செடி செழிப்பாகும். அதனாலேயே நாம் அடிக்கடி இந்த உரத்தை கொடுக்கலாம். சீவீட் ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய கடல் பாசி உரத்தை தான் நாம் இன்றைக்கி உரமாக கொடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது பயோவிட்டான்னு சொல்லக்கூடிய சீவீட் ஃபெர்டிலைசர். இந்த ஃபெர்டிலைசர் முழுக்க முழுக்க ஒரு ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். இந்த உரத்தால் செடியில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதை ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் கலந்து எல்லா செடிக்கும் அரை லிட்டர் வீதம் நீங்கள் கொடுத்துருங்க. அது எந்த செடியாக இருந்தாலும் சரி நம்ம கொடுக்கலாம். ஆனால் முக்கியமாக ரோஜா செடிக்கு கொடுத்துருங்க. ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும். நமக்கு செடியின் வளர்ச்சி ரொம்ப முக்கியம். அப்படி செடி நல்லா வளரும் பொழுது தான் நமக்கு அடுத்தடுத்து நம்ம மொட்டுக்களை பார்க்க முடியும். செடி செழிப்பாக வளர்ந்தாதான் பல வருடங்களுக்கு நம்மக்கிட்ட அந்த செடி இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற சாமந்தி, செம்பருத்தி, டிசம்பர் எல்லா வகையான செடிகளுக்கும் நம்ம கொடுக்கலாம். சாமந்தியில் இப்போ நான் புதிதாக வாங்கிய கலர் இங்கே நட்டிருக்கேன் பாருங்கள். நல்ல ஒரு அழகான கலர். இது இன்னும் வளரட்டும், பூக்கட்டும். நான் உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். இப்படி உங்கள் வீட்லேயும் தரைப்பகுதியாக இருந்தாலும் சரி, மாடி தோட்டமாக இருந்தாலும் சரி, பல வகையான செடிகளையும் காய்கறிகளையும் கீரைகளையும் நாம் வளர்க்கும் பொழுது நமக்கு தினம் தினம் நம்ம தோட்டத்திலிருந்தே பூஜைக்கு பூக்களும் நம்ம வீட்டிற்கு தேவையான கருவேப்பிலை, மிளகாய், தக்காளி, கீரைகள் எல்லாவற்றையுமே நாம் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தை முழுமையாக பார்க்குறீங்க. நான் ஒரு நிமிஷத்தில் எங்கள் வீட்டு தோட்டம் முழுவதையும் காமிச்சிடுறேன். ஏன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக காமிக்கும் பொழுது அதிகமான நேரமாகும். அதனால் நாம் உரம் கொடுக்கும் பகுதிக்கு போயிடலாம். இந்த செடியில் எவ்வளோ நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ நான் எங்கள் வீட்டு செடிகளுக்கு தேவையான பயோவீட்டா சீவீட் ஃபெர்டிலைசர் எடுத்துக்கிட்டேன். இதை இருபது லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்றாங்க. நீங்கள் காய்கறி செடிகளுக்கும் எந்த வகையான செடிகளுக்கும் நாம் கொடுக்கலாம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பயோவிட்டா வாங்கலாம். ஆன்லைனில் அமேசானில் விற்கிது. வாங்கினா நம்ம ஒரு குறைவான அளவில் தான் பயன்படுத்த போகிறோம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் கொடுத்தா போதும், நீண்ட நாட்களுக்கு வரும். இப்படியே ஒவ்வொரு செடிக்கும் நான் அரை லிட்டர் வீதம் கொடுத்துட்றேன். இப்படி உரங்களை மாற்றி மாற்றி கொடுங்க. ஒரே உரத்தை தொடர்ந்து நாம் கொடுக்க முடியாது. ஒரு முறை ஆர்கானிக் உரம் கொடுத்தால் அடுத்த முறை இன்ஆர்கானிக் உரம் கொடுங்க. இப்படி மாற்றி மாற்றி கொடுக்கும் பொழுது கெமிக்கல் உரத்தால் ஏற்படும் பாதிப்பு பாதுகாக்கப்பட்டு செடியில் நல்ல வளர்ச்சியும் கிடைக்கும். ஒன்லி ஆர்கானிக் உரங்களை மட்டுமே கொடுத்து வளர்க்குறதுன்றதும் முடியாதது. அதனால் நீங்கள் அடிக்கடி மாற்றி கொடுங்க. இப்போ செடியில் வளர்ச்சியும் இருக்கும், மண் வளமும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். எல்லா சீசன்லேயும் நமக்கு தொடர்ந்து இந்த செடி இருக்கும். என்னோடய சேனலில் ரோஜா வளர்ப்பு தகவல்கள் நிறையவே இருக்குங்க. நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்து என்னென்ன உரங்கள் கொடுக்குறேனோ அதை எல்லாமே நான் வீடியோவாக கொடுக்குறேன். உங்கள் வீட்லேயும் நீங்கள் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.